கண்ணியமானவர்களே, நிக்காஹுடைய வைபவம் என்பது அடிப்படையிலே குர்ஆன் ஹதீஸுக்கும் மாற்றமாக நடைபெறும் பொழுது இப்படியாப்பட்ட திருமணங்கள் தான் தலாக்கிலே வைத்து முடிகிறது. இன்றைக்கு நாங்கள் பெருநாளுடைய நாட்கள் வந்துவிட்டால் எங்கே எங்கேயோ எங்களுடைய சுற்று பிரயாணங்களை மேற்கொள்கிறோம். எங்களுடைய சுற்றுப்பயணங்கள் பொழுதுபோக்குகளை கழிப்பதற்காக வேண்டி பல இடங்களுக்கு நாங்கள் பிரயாணம் செய்கிறோம். அதில் ஒரு இடமாக உங்களுடைய ஊர்களில் இருக்கும் ஒரு காலை நீதிமன்றம், ஒரு காலையாளத்திலே உட்கார்ந்து கேட்டால் விளங்கும் உங்களுடைய ஊர்களில் எப்படியான திருமணங்கள் காலி கோடுகளில் வருகிறது. இதையும் ஒரு பிரயாணமாக ஆக்கிக் கொண்டு இடத்துல உட்கார்ந்து இதை கட்டாயம் படிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நியமத்தை அறிவதாக இருந்தால் வைத்திய சாலைகளை சென்று பார்த்தால் தெரியும் அல்லாஹ்வுடைய நியமத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கு. ஒரு மனிதனுடைய திருமணம் என்பது அது அடிப்படை, அது மோசமாக இருக்கும் பொழுது, அடிப்படை இஸ்லாத்துக்கு மாற்றமாக இருக்கும் பொழுது, அந்த அடிப்படையிலிருந்து நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் அடித்தளம் பிழையாக இருக்கும் என்றால் கட்டிடங்கள் அங்கே நாங்கள் பிளமாக நிறுத்த முடியாது. கட்டிடங்களின் மூலமாக எங்களுக்கு எந்த பிரயோசனமும் கிடைக்க முடியாது. ஏன்? அடிப்படை சரியாக இருக்க வேண்டும். ஆரம்பமாகவே உலமாக்கள் திருமணம் பார்க்குகின்ற பேசுகின்ற விடயங்களை அது எவ்வாறு செய்து கொள்ள வேண்டும் என்ற முறையை சொல்லி காட்டுகிறார்கள். இன்றைக்கு மாப்பிள்ளை பார்க்கிறது, பெண் பார்க்கிறது, இந்த ரெண்டு தரப்பாரும் சேர்ந்து ஒரு திருமணம் உடன்படிக்கை நடக்கிறது, திருமணம் என்ற ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு அடிப்படையானவர்கள் இந்த ரெண்டு குடும்பமும். இந்த ரெண்டு குடும்பமும் எப்படிப்பட்ட குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. முந்தைய ஒரு காலம்தான் உம்மா வாப்பாவும் பார்த்து பொன் பார்த்து கொடுத்தது மகனுக்கு. இப்ப அப்படி இல்லை, மகனாகவே தேடிக்கொள்றாரு. பேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல அங்கேயும் இங்கேயும் ஏதாவது ஒரு மெசேஜ் எடுத்துக் கொள்றாரு. ஓயல் படிக்கிற பிள்ளைகள் ரோட்ல வரும்பொழுது ஏதாவது நம்பர் எடுத்துக் கொள்றாங்க. இது வாழ்க்கையில பெரிய கட்ட போகுது. உம்மா வாப்பாவும் தான் பேசி தந்தேன்னு சொல்றாங்க. ஆனா கல்யாணத்துடைய முடிவெடுத்துக் கொண்டா 2 புள்ள 3 புள்ள தலாக்கில் இருக்கிறாங்க, 2 புள்ளோட வெளிநாட்டில் இருக்கிறாங்க. கல்யாணம் ஏன் முடிக்கிறோம் என்ற நோக்கம் தெரியாது. கண்ணியமானவர்களே, சிலர்கள் கல்யாணம் முடிக்கிறாங்க. ஏன் நீங்க கல்யாணம் முடிக்கிறீங்கன்னு கேட்டா, உம்மா தனியே இருக்கிறா, வாப்பா மூத்தா போயிட்டாரு, நான் வெளிநாட்டுக்கு போக போறேன், உம்மாக்கு உதவிக்கு ஆள் இல்ல, அதனால கல்யாணத்தை முடிச்சு வைஃபை வச்சுட்டு போக போறேன்னு சொல்றாரு. உம்மாக்கு வேலைக்காரி வைஃப் இல்ல. இன்றைக்கு நாங்கள் அப்படி நினைச்சு கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, அவ்வாறு தான் நடக்கிறது எங்களை ஊர்கள்ல. இப்படி ஒரு நிக்காக இல்ல. ஏன் நீங்க கல்யாணம் முடிக்க போறீங்க என்று மாப்பிள்ளை இடத்துல கேட்டா அவர் சொல்லுவாரு, என்ன செய்ய, உம்மா வாப்பாவும் விடுறாங்க இல்ல, வற்புறுத்துறாங்க, அதனால நான் கல்யாணம் முடிக்க போறேன் என்று சொல்றாரு. கண்ணியமானவர்களே, இவ்வாறெல்லாம் திருமணங்கள் நடைபெறும் பொழுது இஸ்லாம் சொல்லாத காரியத்தை நாங்கள் செய்யும் பொழுது அதில் எந்த விதமான கயிறுகளையும் எதிர்பார்க்க முடியாது.
எந்த விதமான கயிறுகளும் அதை நடக்க முடியாது. மாப்பிள்ளை பார்க்கணும், பெண் பார்க்கணும். இஸ்லாம் நேருக்கு நேராக பார்க்குமாறு சொல்லியிருக்கிறது. பொண்ணையும் மாப்பிள்ளையும் நேருக்கு நேராக பார்க்க வேண்டும். எந்த இஸ்லாம் இந்த பெண்ணை பார்க்கிறத ஹராமாக்கினதோ, நீ அந்த பெண்ணை பார்க்கிறத ஹலாலாக்குறது எப்ப உனக்கு அவள் துணைவியாக வருவாளா என்று நீ பார்க்கணும் என்பதை இஸ்லாம் நேருக்கு நேர் பார்க்க சொல்கிறது. வெளிநாட்டில் இருக்கிறாரு மாப்பிள்ளை, வெளிநாட்டில் போட்டோவில வச்சு கொண்டு பொண்ணை பார்க்கிறாங்க. மாப்பிள்ளோட போட்டோவை தாங்களே பார்ப்போம்னு சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, எத்தனையோ பேர் பார்த்தாச்சு. மாப்பிள்ளை பார்க்க இல்ல, பொன் பார்க்கறதுக்கு அடையாளம் போடுறதுக்கு எத்தனையோ பேர் போறாங்க. பஸ் கணக்கில் ஆக்கள், பஸ் கணக்கில் ஆக்கள் போறாங்க. ஒரு பெண்ணு பெத்த வாப்பா வந்து சொல்லும் பொழுது சொல்றாரு, எனக்கிட்ட 4 பொம்பளை பிள்ளைகள், 2 பொம்பளை பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுத்திருக்கிறேன். 2வது பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட நான் பல லட்சக்கணக்கில் செலவழிச்சிருக்கிறேன் என்று சொன்னாரு. அது வரைக்கும் மாப்பிள்ளை செட்டாகல என்றாரு. ஏன் ஒரு பெண்ணை பார்க்கிறது, ஒரு மணப்பெண்ணை ஒரு பொண்ணை பார்க்கறதுக்கு யார் போகணும்? மாப்பிள்ளை தான் போகணும். மாப்பிள்ளோட வாப்பாவுக்கும் ஹராம், மாப்பிள்ளை வாப்பாவுக்கு ஹராம். எப்ப அகது என்ற உடன்படிக்கை நிறைவேறும் வரைக்கும். அகது முடிந்தா மாமா கையை பிடிச்சி என் மகளை உங்களுக்கு தாரேன் என்று சொன்னால் தான் அப்ப மாப்பிள்ளை வாப்பாவுக்கே பார்க்கலும். எப்படி மாப்பிள்ளை மச்சான் பார்க்கிறது, மாப்பிள்ளோட வேற யாரு சாச்சா மாமா நானா தம்பிமாரு எல்லாம் வைத்து இன்றைக்கு பொன் பார்க்க பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, இது எங்களோட மார்க்கத்தில் எங்கேயும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மாப்பிள்ளை பார்த்திருக்கிறாங்க, எப்படி மாப்பிள்ளை பார்க்குமாறு சொல்லியிருக்கிறாங்க என்று வரலாறுகள்ல பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. சஹாபாக்கள் ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது அவளுடைய வீட்டிலே வேலை செய்யும் அந்த உடுப்பிலே ஒரு பெண் எவ்வாறு இருப்பாளோ அதே முறையிலே சஹாபாக்கள் பார்த்திருக்கிறார்கள். அங்கே பார்க்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாம பார்க்கிறது எல்லாமே ஒரு பொம்மையை ஒரு மேக்காப்புல சோடிச்சு ஒரு பொண்ணு வச்சிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் நைட் முடியுது, ரெண்டாவது மூணாவது நாள் சொல்றாரு, இது நான் பார்த்த பொண்ணு இல்லை இது என்று சொல்றாரு. கண்ணியமானவர்களே, இதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியவர்கள் வீட்டிலே உம்மா வாப்பாமார் முக்கியமானவர்கள், குடும்பத்துடைய தலைவர்கள். யாரெல்லாம் பொறுப்பு கூறி போறீங்களோ இவர்கள் எல்லாரும் இதுக்கு பொறுப்பு சொல்லணும். பொண்ணை பார்க்கிறது மாப்பிள்ளை மட்டும்தான், பொண்ணை பார்க்கிறது மாப்பிள்ளை மட்டும்தான். இஸ்லாம் அந்த பார்த்தல் என்பதற்கும் ஒரு அடையாளத்தை வைத்திருக்கிறது. நீ எந்த இடத்தை பார்க்க இயலும் என்பதை இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இது அல்லாத வேலைகளை திருமணத்துக்கு முன்னால செய்வோம் என்றால் பொண்ணு எந்த இடத்தை பார்க்கலாம் என்று இஸ்லாம் சொல்லியிருக்கிறதோ, இது அல்லாத வேலையை திருமணத்துக்கு முன்னால செய்வோம் என்றால் ஏன் பிள்ளையும் அல்லாஹ் அதே சோதனையில உண்டாக்காம மௌத்தாக்க மாட்டான்.
இதை ஞாபகத்தில் வைங்க. இன்றைக்கு வாலிபர்கள், இளம் வயசுடைய வாலிபர்கள், திருமணம் என்பது எங்கட பேஸ்புக்ல தொடர்பாகி நான் செட் ஆகிட்டேன், நல்ல ஒரு பொன். நேற்று முந்த நாள் ஒரு உம்மா வந்து பக்கத்து வீட்டுல வந்து சொல்றாங்க, கல்யாணம் முடிக்க அந்த குடும்பத்துல விருப்பம் இல்லை, நாங்க ஏற்கனவே வானான்னு சொன்ன பொண்ணு, ஆனா இன்றைக்கு மகன் ஏதோ ஒரு வகையில தொடர்பாகிட்டாரு. உம்மா வாப்பாவும் வீட்டுக்குள்ளால இந்த தீன, இந்த மார்க்கத்தை, இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்க இல்லை, வேற யாரோ நண்பர்கள் மூலமாக, கூட்டாளிமார் மூலமாக நீ இந்த பொண்ணை பார்த்தா நல்லமே என்று சொல்லிக் கொடுக்குறாங்க. கண்ணியமானவர்களே, ஏன் நாங்க தவற விட்டுட்டோம்? நாங்க எங்களை பிள்ளைகளுக்கு சொல்ல மறந்துட்டோம். ஏன் இந்த பிள்ளைய கூட்டாளியை போல பழகிறதுக்கு வாப்பா ரெடி இல்லை. நெருங்கிய நண்பர்கள் எவ்வாறு ரெண்டு பேரும் என்னென்ன ரகசியங்களை பேசிக் கொள்வாங்களோ, இதே போல ஒரு வாப்பாவும் மகனும் இருக்கணும், ஒரு வாப்பாவும் மகனும் இருந்திருக்கணும். மகனுடைய முழு ரகசியமும் வாப்பாவுக்கு தெரியணும், வாப்பாட முழு ரகசியமும் மகனுக்கு தெரியணும். எப்படி யாரும் உம்மா வாப்பா யாரும் பழகிறது இல்லை. வாப்பா வாப்பாட கௌரவத்தில் இருக்கிறாரு, மகன் மகனாகவே இருந்து கொண்டு போறாரு. இதை கேட்கிற அடி இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொம்பளை புள்ள உம்மாவோட நெருங்கிய தொடர்பு இல்லை. உம்மா என்ன செய்யறா? அந்த மகனுக்கு சட்டிப்பான கழுவுறது, சோறாக்குறது, கறியாக்குறது, இதெல்லாத்தையும் படிச்சு கொண்டா இந்த மகள் நல்லமேன்னு நினைக்கிறா. கண்ணியமானவர்களே, இது மட்டும் இஸ்லாம் இல்ல, இஸ்லாம் மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, மகள் நீங்க 70 தடவை ஒரு தவற கேட்டீங்க, தன்னுடைய கணவன் ஏன் நீங்க லேட்டாகி வந்தீங்க அலியே என்று கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு கோபப்பட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளுக்கு படிச்சு கொடுக்கிறாங்க. மகள் யாரு? சொர்க்கத்துடைய தலைவி. எவ்வளவு இபாதத்தாளியாக இருக்கும், எங்கட உங்களோட பொம்பளையை விடவும் அந்த பெண்ணுடைய தரஜா எவ்வளவு கூடியதாக இருக்கும். கண்ணியமானவர்களே, அப்படியாப்பட்ட பெண்ணுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, அலி ரலியல்லாஹு அன்ஹு கோபத்துக்கு நீங்க ஆளாகிட்டீங்க, எவ்வளவு தடம் சுத்தி வந்தாலும் 70 தடவை சுத்தி வந்து மன்னிப்பு கேட்டாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு மன்னிச்சிட்டாங்க. சொன்னாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் 69வது தடவையில நீங்க மௌத்தா பைத்திருந்தால் உங்களுடைய ஜனாசாவை நான் தொழுவிச்சிருக்க மாட்டேன் என்று சொன்னாங்க. கணவனுடைய திருப்தி இல்லை. இந்த மகளை கல்யாணம் முடிச்சு அனுப்பும் பொழுது, என்ன மகளை வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கு அனுப்பும் பொழுது என்ன மகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் என்ன தெரியுமா? உங்களோட வாப்பா என்றா நல்லவர், ஆனா சில கட்டங்களை கோவப்படுவாரு, ஆனா உங்களோட வாப்பா போல நல்ல மனுஷன் யாரும் இல்லை. உங்களோட உம்மா என்ன நல்ல பொம்பளை தான், பரவாயில்லை, எவ்வளவு ஹிதுமத்துகளை வேலைகளை செய்யறா என்ற விடயத்தை, என்ற பாடத்தை என்ற பிள்ளைகளுக்கு நான் போட்டி இருக்கணும், என்ற பிள்ளைகளுக்கு சொல்லி இருக்கணும். அதல்லாம வேற எங்கேயும் இந்த வாழ்க்கையை பிள்ளைகள் பழகாது. கண்ணியமானவர்களே, ஒரு வாழ்க்கை என்பது அழகான திட்டத்தை இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. இதுதான் பெண் பார்க்கின்ற முறை. அந்த பெண் பார்க்கின்ற முறையை சீராக்கிக் கொள்ள வேண்டும்.